அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் ஏற்பட்டிருக்கும் கிரகநிலை மாற்றங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் உண்டாகும், இது பற்றிய முழு தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையுங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த துலாம் ராசி அப்படின்னு சொன்னாவே தீராத பிரச்சனையுமே நொடியில் தீர்த்து வைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நீதி நேர்மையோடு வாழ்க்கையை நடத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்கக்கிட்ட நிறைய அற்புதமான குணங்கள் இருக்குது. ஏன்னா எப்படி துலாம் ராசி தராசை ராசி சின்னமாக கொண்டிருக்கோ அதுபோல தான் நியாயம் அநியாயம் இது எல்லாமே சரியாக அவங்க நீதின்னு வந்துட்டா சரியாக நிலைநிறுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க இந்த துலாம் ராசியை சேர்ந்தவங்க. இந்த துலாம் ராசி ஒரு காற்று ராசியாக இருக்குது. அதாவது காற்று போல தான் எல்லோருக்கிட்டேயுமே ஒரே மாதிரியான தன்மையோடு பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. அடுத்தவங்க துன்பப்பட்டால் இவங்களால தாங்கிக் கொள்ளவே முடியாது. ஏன்னா மற்றவங்களோட கஷ்டம் என்னோட கஷ்டம் அப்படிங்கிறது போல் மற்றவங்களோட கஷ்டத்தை தீர்த்து வைக்க அதற்கான வழிமுறைகளை சரியான வழிமுறையாக கொடுப்பாங்க. ஏழை பணக்காரன் அப்படிங்கிற வித்தியாசம் இவங்களுக்கு எப்போவுமே இருக்கவே இருக்காது. எல்லோரையுமே ஒரே மாதிரியாக பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த துலாம் ராசிக்காரங்க கிட்ட ஒரு இருக்கிறதுலே ஒரு சிறப்பான இயல்பு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? துளியும் ஈகோவே இருக்காதுங்க. அகம்பாவம் ஆணவம் இல்லாத ஒரு சிறந்த மனிதர்களாக வாழக்கூடியவங்க இந்த துலாம் ராசியை சேர்ந்தவங்க. இவ்வளவு நல்ல உள்ளம் கொண்ட இந்த துலாம் ராசிக்காரங்க கிட்ட ஒரு ஸ்பெஷலான குணமே இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தா அது அவங்க கிட்ட இருக்கிற பேச்சு திறன் தாங்க. பேச்சு திறனால் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அசால்ட்டாக தீர்த்துருவாங்க. இவங்களோட பேச்சு திறமையால் மற்றவங்களை எளிதில் கவரும் வகையிலையுமே இருப்பாங்க. யாராவது ரெண்டு பேருக்கு சமரசம் செய்யணும் அப்படின்னு வந்தால் துலாம் ராசிக்காரங்களை மட்டும் அழைச்சா போதுங்க. பிரிந்து போன எதிரிகளாக இருந்தாலும் அவங்கள சமாதானப்படுத்தி ஒன்று சேர்க்கும் அளவுக்கு இவங்களோட பேச்சு திறமை அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பாக செயல்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. எப்பொழுதுமே இவங்க வந்துட்டு கொஞ்சம் ஓய்வாக இருக்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம், அந்த மாதிரி மனசே வராதுங்க. எப்போவுமே சுறுசுறுப்பாக தேனி எப்படி சுற்றிட்டு இருக்கோ அதுபோல் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு சும்மா இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரர்கள் இந்த துலாம் ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த விஷயத்தை பாசிட்டிவாக தான் யோசிப்பாங்க. இப்போ நடக்குமா நடக்காதான்னு சொல்லி ஒரு சிலர்லாம் நம்ம ஒரு வேலையை ஆரம்பிக்கிற பொழுது யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரியான ஒரு இரட்டை நிலை சிந்தனை இவங்களுக்கு எப்பவுமே வராது. என்னால் முடியும், நான் இதை திறம்பட செய்வேன் அப்படிங்கிறத மட்டுமே மனசில் வச்சுக்கிட்டு அந்த வேலையை திறம்பட செயலாற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பொய் சொல்கிறது, மற்றவங்கள பற்றி குறை கூறுறது, இது ரெண்டுமே பிடிக்காதுங்க. யாரை பற்றியுமே எப்பொழுதுமே எந்த ஒரு இழிவுமே சொல்ல மாட்டாங்க. அதே போல தான் இவங்களுக்கு மரியாதை கொடுக்குறவங்களுக்கு அவ்வளவு மரியாதை தருவாங்க. இவங்களை மதிக்காதவங்களையுமே இவங்க பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. இவங்களை யாராவது தேவையில்லாத அவதூறு சொன்னால் அவங்கள இவங்களோட வாழ்க்கையிலிருந்து வெறுத்து ஒதுக்கவுமே தயக்கம் காட்ட மாட்டாங்க. ஏன்னா யாராவது இவங்க மேலே தேவையில்லாத அவதூறு பரப்பினாலோ துர்வார்த்தைகளை கொட்டினாலோ அவங்கக்கிட்டேருந்து விலகிடுவாங்க. எல்லோர்கிட்டையுமே கவர்ந்திழுக்கும் பேச்சு திறனாலையும் எல்லோருக்கும் வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதில் தீர்க்கிறதுனாலையுமே இவங்களை சுற்றி இருக்கிற அனைவருக்குமே இவங்களை ரொம்பவும் எளிதில் பிடிச்சு போயிடும். இவங்களோட பேச்சில் எப்போவுமே ஒரு மேன்மை இருக்கும். அதனால் எதிரில் இருக்கிறவங்களுமே சண்டை போட வந்தால் கூட இவங்க பேசுகிறத பார்த்துட்டு அந்த சண்டை போடுற எண்ணமே போயிடுங்க இவங்களோட பேச்சால். மிகவும் நேர்மையான மனிதர்களாக இருப்பாங்க. விமர்சனங்கள் நிறைய வந்தாலுமே அதை ஏற்றுக்குவாங்க. அதை பற்றி பெரிதும் கவலைப்பட மாட்டாங்க. தன்னை மற்றவங்க கவனிக்கும்படி எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு கவனமாக இருக்காது. கரெக்டாக சரியாக அந்த வேலையை செய்யணும், அதில் மட்டும் ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க. மிகப்பெரிய காரியமாக இருந்தாலும் அதை எளிதில் செய்து முடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க பெரிய சாதனை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களா, அந்த சாதனை புரியாமல் யார் எப்பேற்பட்டவங்க சொன்னாலுமே முன்னோக்கி வச்ச காலை பின்னோக்கி வைக்கவே மாட்டாங்க. அந்த வேலையை திறம்பட செய்து முடிச்சுட்டு மட்டும்தான் இவங்களுக்கு ஒரு மன திருப்தியே வரும். செய்யணும்னு நினச்ச வேலையை செஞ்சு முடித்தா மட்டும்தான் மன திருப்தி அடையக்கூடியவங்களாக இருப்பாங்க இந்த துலாம் ராசியை சேர்ந்தவங்க. இவ்வளவு சிறப்பு குணம் வாய்ந்த உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகளும் பிரச்சனைகளும் உங்களை நெருங்காமல் இருக்க பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, வெள்ளிக்கிழமை தோறும் மாரியம்மனை வழிபட்டு தீபங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் சகல நன்மைகளும் உண்டாகும். உங்களோட தொழில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதில் வரக்கூடிய தடை தாமதங்கள் அனைத்துமே நீங்கும். கட்டாயம் உங்களுக்கு மாரியம்மன் அருள் புரிவாங்க. உங்களுக்கு மாரியம்மன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஸ்ரீ மாரியம்மனுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த அன்னையின் அருளால் உங்களோட வாழ்க்கையில சகல நன்மைகளையும் உண்டாகி வளமுடன் நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். துலாம் ராசியில் உள்ள சித்திரை 3 4ஆம் பாதம், சுவாதி விசாகம் 1 2 3ஆம் பாதம் கொண்ட 3 நட்சத்திரத்திற்கும் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதனும் சந்திர பகவானும் இருக்காங்க. தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரனும், பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவானும், ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவானும், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் கேது பகவானும் இந்த மாதிரி வலம் வராங்க. இந்த கிரக மாற்றங்கள் வந்துட்டு சுக்கிரன் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாற்றம் பெறும் பொழுது உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்? அன்னைக்கே வந்து தன குடும்ப வாக்குஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு வந்துட்டு சூரியனும் மாற்றம் பெறுகிறார். இதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நாம தொடர்ந்து பார்க்கலாம்.
இந்த மாதம் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அடிக்கடி கோபம் வர மாதிரி இருக்கும். கோபத்தை முடிஞ்ச அளவுக்கு கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. கோபத்தை கட்டுப்படுத்துறதன் மூலம் உங்களுக்கு ஏற்படும் பாதகமான காரியத்தில் இருந்து சாதகமான பயனை நீங்கள் பெற முடியும். எதிர்பாராத பண தேவை அவ்வப்போது உண்டாகும். அதனை சாமர்த்தியமாக சமாளிக்கும் திறமை உங்களுக்கு உண்டாகும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கொஞ்சம் அப்பப்போ இழுபறியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்தவங்களால தொல்லை உண்டாகலாம். இதனால் உங்களோட வேலை விஷயத்தில் நீங்கள் முழுமையாக கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. தொழில் ஸ்தானத்தை உங்களுக்கு இந்த முறை செவ்வாய் பார்க்கும் பொழுது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் அதிகமாக டென்ஷனும் வீண் அலைச்சலும் இருக்கிற மாதிரியான சூழ்நிலை உண்டாகும். வீண் பகையுமே உருவாகலாம். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியத்தில் அவ்வப்போது தாமதம் ஏற்படலாம். பணவரத்து எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் குறைந்து காணப்படும். கடன் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தள்ளி போடுங்க. புதுசாக யார்ட்டையாச்சும் கடன் வாங்குறது இல்லை நீங்கள் கடன் கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது. புதிய நபர்களுக்கு பொருட்களை சப்ளை கொடுக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக கையாளணும். எதையாவது பேசணும்னு சொல்லிட்டு பேசிடாதீங்க. எதை பேசுகிறதா இருந்தாலும் உங்களோட பேச்சில் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் கொஞ்சம் நீங்கள் அக்கறை செலுத்த வேண்டிய சூழ்நிலை. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்டேயுமே திடீர் திடீர்னு டென்ஷன் ஆகிற மாதிரியான சூழ்நிலை உருவாகலாம். அதனால் வார்த்தைகளில் கவனத்தை கடைப்பிடிங்க. பிள்ளைகள் உங்களை அனுசரித்து போவாங்க. அவங்கள நீங்கள் அனுசரித்து போகிறதுமே நல்லது. பெண்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துறதன் மூலம் காரியங்கள் சாதகமாக செய்து முடிக்கும் வாய்ப்பை உங்களால் பெற முடியும். எதிர்பார்த்த தகவல்கள் தாமதப்பட்டாலுமே கூடிய விரைவில் வந்து சேருங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொத்துக்களை அடையிறதுல தடையும் தாமதமும் உண்டாகலாம். உயர் நிலையில் இருக்கிறவங்களுக்கு அவ்வப்போது மன வருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலை உருவாகும். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தணும். வாகனங்கள் மூலம் செலவு இருக்குங்க. வண்டி வாகனத்தை செலுத்தும் பொழுது மிகுந்த எச்சரிக்கையாக செலுத்துறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பண வரவு இந்த மாதம் இருக்கும். தேவையான வசதிகள் கிடைக்கிறதுல ஆர்வம் காட்டுவீங்க. தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் இருக்கிற மாதிரி நார்மலாக இருக்கும். பெரிய எதிர்பார்ப்பும் இருக்காது, ரொம்ப வந்துட்டு இரக்கமும் இருக்காது. இப்போ இருக்கிற மாதிரியே நார்மலாக இருக்கும். எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்காமல் போகலாம். அதனால புதுசாக ஏதாவது தொழில் செய்யணும், கடன் வாங்கி பண்ணணும் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு இருந்தீங்களா, அந்த மாதிரியான விஷயத்தை இந்த மாதம் தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது. பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதம் உண்டாகும். மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கும் பொழுது பின்னடைவு ஏற்படலாம், கவனச்சிதறல் உண்டாகலாம். அதனால் கவனமாக இருக்கிறதும் கவனமாக பாடங்களை படிக்கிறதும் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லது. திடீர் திடீர்னு டென்ஷன் ஏற்படுற மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே எச்சரிக்கையோடு செயல்பட்டால் நன்மையாய் முடியும்.
இந்த மாதம் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் தலை தூக்கலாம். சாதுரியமாக எந்த ஒரு விஷயத்தையும் பேசி சமாளிக்கிறது ரொம்பவும் நல்லது. பொதுவான காரியங்களில் ஈடுபடும் பொழுது கவனத்தோடு ஈடுபடுறதும் நல்லது. வாகனங்களை பயன்படுத்தும் பொழுது எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் செயல்படுத்தினால் ரொம்பவும் நல்லதாக இருக்கும். ஏன்னா நண்பர்களே, இந்த பதிவில் கூறின தகவல்களும் கருத்துக்களும் நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் நோட்டிஃபிகேஷன் மூலம் தொடர்ந்து உங்களை வந்தடையும். உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக வெள்ளிக்கிழமையில் நீங்கள் மாரியம்மனை வணங்கி வருவதன் மூலம் அனைத்து வளங்களும் நலன்களும் பெற முடியும். உங்களுக்கு மாரியம்மன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல மாரியம்மனுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த அன்னையின் அருளால் உங்களோட வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் நீங்கி அனைத்து செல்வ நிலையும் உயர நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்கள்.